Hi friends, welcome to Siva Suhi channel. நாம் இன்னைக்கு என்ன தெரியுங்களா செய்ய போகிறோம்? சிக்கனை வச்சு வீடே மணக்கக்கூடிய, ச சீக்கிரமாகவே பசி எடுக்கக்கூடிய கறி குழம்பு தான் செய்ய போகிறோம். ஸோ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோழி குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அரை கிலோ கோழிக்கறி வாங்கி நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு மூணு தண்ணி வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு தக்காளி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. அண்ட் ஒரு முருங்கைக்காய் வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கோம். ஒரு தேக்கரண்டி பெருஞ்சீரகம், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது, ஒரு ரெண்டு தேக்கரண்டி மிளகாய்த்தூள், ரெண்டு தேக்கரண்டி மசாலாத்தூள் அண்ட் ஒரு தேக்கரண்டி கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கோம். ஒரு தேக்கரண்டி மஞ்சத்தூள் அண்ட் தாளிப்புக்காக பட்டை இதை எடுத்து வச்சுருக்கோம். அண்ட் ஒரு தேக்கரண்டி மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு அண்ட் கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா. இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். ஸோ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்களா? வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம துருவி வச்சிருந்த ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நம்ம துருவி வச்சிருந்த தேங்காவையும் பெருஞ்சீரகத்தையும் போட்டு லைட்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணி, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி நல்லா மையிற அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சாச்சு. ஸோ இந்த திட்டத்துக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஃபஸ்ட்டு அடுப்பத்தை வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுருங்க. வச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக காஞ்ச பிறகு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு லைட்டாக எண்ணெய் காயிட்டும். எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம எடுத்து வச்சிருந்த பட்டை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்க, நல்லா வதங்கிட்டு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம இது கூட வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டு பொன்னிறமாக வரட்டும். இது கூட நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்க, வதங்கிட்டு இந்த சமயத்துல நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்க, பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்க, நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருந்த மசாலா ஐட்டத்தை சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது கூட சிக்கன் மசாலாவே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு அந்த தூளோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவு இருக்கட்டும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இது கூட நம்ம எடுத்து வச்சிருந்து சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலாவோட கலந்து வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
பாருங்க, நல்லா மசாலாவோட கலந்து வந்துருச்சு. இது கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, தண்ணி மிக்ஸ் பண்ணியாச்சு தேவையான அளவு. இது கூட வந்து முருங்கை ஆட் பண்ணிக்கலாம். முருங்கை ஆட் பண்ணிட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்ச நேரம் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சு எல்லாமே வெந்து வரட்டும். பாருங்க, நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு, எல்லாமே வெந்துருச்சு, கறியெல்லாம் நம்மளுக்கு வெந்துருச்சு. பாருங்க எந்த அளவுக்கு கொதிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் பெருஞ்சீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இது இருக்கட்டும். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்க, வீடே மணக்கக்கூடிய கறி குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்டாகவும் இருக்கு. நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சாப்பாடு நம்ம நார்மலாக சாப்பிட்றத விட அதிகமாகவே சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு வாசனையாகவும் இருக்கு, டேஸ்டாகவும் இருக்கு. நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.